மதுரைக்குள்ள இருக்க மக்கள் எல்லாருமே இந்த பாலத்துல ஒன் டைம் ஆச்சு போயிருப்போம். கண்டிப்பா அந்த பாலத்தை பத்தி குறையும் சொல்லியிருப்போம். மதுரை சிட்டிக்குள்ள ரொம்பவே இம்பார்ட்டன்டா எப்பயுமே ரஷ்ஷா இருக்கக்கூடிய இந்த பாலம் மதுரை ஏர்போர்ட்ல இருந்து மதுரை சிட்டிக்குள்ள வர்றதுக்கு ரொம்பவே முக்கியமா இருக்கக்கூடிய வழி இந்த பாலம் ரோடு தான். நான் எந்த பாலத்தை பத்தி பேசிட்டு இருக்கேன்னு இப்ப எல்லாருக்குமே தெரியும். மதுரை தெற்கு வாசல்ல இருந்து அவனியாபுரம் போற வழியில இருக்க இந்த பாலம் ரொம்பவே இப்ப பழுதடைஞ்சிருக்கு. இந்த பாலத்தோட சுற்றுச்சுவர் ரொம்ப மோசமான நிலையில இருக்கு. இத பொதுமக்கள் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இப்ப ரீசெண்டா மராமத்து பணி கூட நடைபெற்றது. இந்த மராமத்து பணியிலையும் எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லாம அந்த பாலம் இன்னமும் பழுதடைஞ்சுதாங்க இருக்கு. அந்த பக்கம் போற வர பொதுமக்கள் எல்லாருமே இந்த பாலத்தை பத்தி குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த பாலத்துல அதிகமான வெயிட் கொண்ட வாகனங்களும் தினமும் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கு. இந்த பாலத்தை எவ்வளவு சீக்கிரம் சரி பண்றாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு ரொம்பவே நல்லது. இந்த வீடியோவை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கண்ண படுற வரைக்கும் மறக்காம ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா யாராச்சும் ஒரு ஆள் பார்த்து இதுக்கு ஆக்ஷன் கண்டிப்பா எடுப்பாங்க. நம்ம மக்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை கண்டிப்பா பண்ணுவோம், ஜஸ்ட் ஷேர் பண்றது மூலமா.